நான் தான் ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தேன் என்று. ஐயா பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு முன்னாலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னில் முதலமைச்சர் பதவி தந்தார்கள். மீண்டும் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா அவர்களுடைய பதிமூணு ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் எனக்குத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் பதவியை தந்தார்கள். கழகத்தில் எத்தனையோ மூத்த தலைவர்கள், முன்னோடிகள், கழகத்திற்காக அரும்பாடுபட்டவர், தியாகம் செய்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னைத்தான் முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள், நியமனம் செய்தார்கள். இவர் என்னமோ துணை முதலமைச்சர் பதவியை அவரே தந்தார். துணை முதலமைச்சர் பதவி ஒரு அதிகாரம் இல்லாத பதவி, டம்மி பதவி என்பதை நான் உணர்ந்துதான் அந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று சொன்னேன். என்னை வலுக்கட்டாயமாக தான் அந்த பதவியில் நீடிக்கச் செய்தார்கள்.